நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அதிசயமான ஒரு கோயில் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு யதார்த்தமா ஆட்டோல போகும்போது ஒரு நண்பர் வந்தார், ஆட்டோ டிரைவரு. அவர் பார்த்தீங்கன்னா தாடியெல்லாம் வளர்த்துட்டு சித்தர் மாதிரி இருந்தார். அவர் இந்த கோயிலை பற்றி எனக்கு சொன்னார், ரொம்ப அற்புதமான கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கோயில் என்ன, அதோட ஸ்தல வரலாறு என்ன, எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக உங்கள்கிட்ட வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது சித்தூர் மாவட்டத்தில் காணிப்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து வரசித்தி விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்கு. இந்த வரசக்தி விநாயகர் வந்து ஒரு சுயம்புவா தோன்றினதா வரலாறு கூறுகிறது. இந்த வரசித்தி விநாயகர் எப்படி கிடைச்சார் அப்படின்னா, இந்த காணிப்பாக்கம் கிராமத்துல ஒரு கண்ணு தெரியாத, காது கேட்காத, வாய் பேச முடியாத ஒரு 3 பேர் இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் நிலம் இருந்திருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழைய கிணறு இருந்திருக்கு. அந்த கிணறுல தண்ணியே இல்லாம இருந்திருக்கு. ஸோ வந்து இவங்க விவசாயம் பண்றதுக்காக வேண்டிட்டு அந்த கிணத்தை வந்து மறுபடியும் தோண்டி தண்ணி வருமா அப்படின்னு சொல்லி அந்த கிணறு தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கிணறை தோண்டும் போது ஒரு குறிப்பிட்ட அளவு தோண்டும் போது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, திடீர்னு சொல்லிட்டு லேசா தண்ணி வந்திருக்கு கிணத்துல. தண்ணி வரும்போது அங்கே ஏதோ ஒரு கல் மாதிரி ஒன்று இருந்திருக்கு. அதுல வந்து இந்த மம்பட்டி பட்டுடுச்சு. பட்ட உடனே அது உடனே ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. ரத்தம் வந்த உடனே இவங்க உடனே தோன்றதை நிறுத்திட்டாங்க. நிறுத்தின பயந்து பார்த்தா அந்த இருந்த தண்ணி ஃபுல்லா ஒரு செகண்ட்ல வந்து ரத்தம் மாதிரி சிகப்பு கலரா மாறிடுச்சாம். மாறின உடனே இவங்களுக்கு உடனே பயம் வந்துருச்சு. பயம் வந்துட்டு டக்குன்னு அந்த கிணத்துல இருந்து வெளியே வர்றதுக்காக அந்த தண்ணியை தொட்டுட்டு, தண்ணிக்குள்ள தானே இருக்காங்க, மேலே ஏறுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. முயற்சி பண்ணும்போது அவங்களுக்கு இருந்த அந்த நோய், அதாவது கண்ணு தெரியாத ஒரு ஒருத்தர், வாய் பேசாத ஒரு ஒருத்தர், காது கேட்காத ஒருத்தர், இந்த 3 பேருக்குமே தன்னோட நோய் முழுமையா குணமாகி அவங்க 3 பேருமே கண்ணு பார்வை நல்லா தெரியுதான், வாய் நல்லா பேசுறாராம், காது நல்லா கேட்குதான். இந்த மாதிரி ஒரு இருந்த உடனே வெளியில அவங்க வந்து ஊரில் கூப்பிட்ட உடனே அக்கம் பக்கத்துல இருக்க ஊர் மக்கள்லாம் வந்திருக்காங்க. ஊர் மக்கள் வந்து சரி இந்த சிலையை பார்க்கும்போது அது ஒரு விநாயகர் சிலையா இருந்ததாம். இந்த விநாயகர் சிலையை தூக்கி வெளியில கொண்டு வந்து ஒரு கோயில் கட்டலாம் அப்படின்னு நினைச்சு விநாயகர் சிலையை தூக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த விநாயகர் சிலை கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டே இருந்தது. ஆரம்பத்துல சின்னதா இருந்த சிலை வந்து அடுத்தடுத்து வளர ஆரம்பிச்சிருக்கு. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம்.
இப்போ அந்த சிலையை கொண்டு வந்து வச்சு ஒரு கோயிலும் கட்டி அந்த சிலையும் வருடம் வருடம் வளர்ந்துட்டு இருக்கான். இது வந்து அறிவியலாருக்கே வந்து ஆச்சரியமா இருக்கும், அந்த சிலை எப்படி வளருது அப்படின்னு. இது சாதாரணமா வந்து ஒரு கல் ஒரு பாறை வந்து வளரும் தன்மை கொண்டது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த சிலை, அதாவது தொடாம இருக்கிற ஒரு பாறை வளரும், நம்ம டெய்லி தட்டு பூஜை எல்லாம் பண்ற சிலை எப்படி வளருது அப்படின்றது நிச்சயமா ஆச்சரியமான விஷயம். உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்களே அந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணி அந்த சிலையை பார்த்து இந்த உண்மையை தாராளமா தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்க நம்ம என்ன கேட்கிறோமோ என்ன வேண்டுமோ அது அத்தனையும் நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நண்பர் சொன்னார். குறிப்பா வந்து இந்த கோயில் எதற்கு விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னாக்க வியாபாரத்துக்கு அற்புதமான கோயிலாம். உங்களுக்கு வந்து வியாபாரம் சரியா நடக்கலையா, உங்களால வந்து வியாபாரம் பண்ண முடியல, உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு, அந்த மாதிரினா இந்த கோயிலுக்கு போய் அந்த விநாயகரை தரிசிச்சு வந்தா நிச்சயமாக உங்கள் வியாபாரம் அற்புதமா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயில்ல இன்னொரு விசேஷம் என்னன்னா, நீங்க யாருக்காவது ரொம்ப நாளுக்கு முன்னாடி கடன் கொடுத்து அந்த பணம் உங்களுக்கு வசூலே ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோயில்ல போய் வேண்டிட்டு அந்த பணம் வந்து உங்களுக்கு உடனடியா வந்துடும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. இன்றளவும் இந்த கோயில்ல வந்து தீர்த்தம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த கிணத்தோட தண்ணியை தான் தீர்த்தமா கொடுக்குறாங்க. அந்த கிணத்தோட தண்ணியை குடிச்சு நிறைய பேர் வந்து அவங்களோட நோய் நொடிகள்லாம் குணமாகி ரொம்ப அற்புதமான பலன்களை எல்லாம் அனுபவிச்சிருக்கிறத நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. காலையில் அந்த நண்பரும் அதான் என்கிட்ட நேரடியாக சொன்னாரு. ஜஸ்ட் சித்தூர் வந்து கொஞ்சம் தூரத்துல தான் வந்து இந்த கோயில் இருக்கு. அது மாத்திரம் அல்ல, இந்த கோயிலுக்கு போகும்போது நீங்க வந்து அங்கிருந்து ஒரு 12 கிலோமீட்டர்ல தான் வந்து நம்ம பெருமாள் இருக்காரு, திருப்பதி ஏழுமலையான். அப்படியே வந்து இவரை தரிசிச்சுட்டு நம்ம முதல் கடவுள் அப்படியே போய் நீங்க பெருமாளை தரிசிச்சுட்டு வந்துடலாம். சித்தூர்னோடனே 2 நாள் ஆகும் 3 நாள் ஆகும் அப்படின்லாம் நீங்க யோசிக்கலாம் வேண்டாம். காலையில நேரத்துல கிளம்புனீங்கன்னு சொன்னாக்கா அழகா இவரை பார்த்துட்டு பெருமாளை பார்த்துட்டு சாயங்காலமே வந்து நீங்க ரிட்டர்ன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிச்சயமா இந்த கோயிலை தரிசனிச்சுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. உங்களோட ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. நன்றி. வேற ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.